கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் ஐயா அவர்கள் தற்பொழுது பட்டத்தை வந்து வானத்தில் பறக்க விட்டு கொண்டிருக்கிறார்.
கார்த்திகை விளக்கீடு, இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு விடயங்களையும் எங்களுடைய கலாச்சாரங்களுக்கு ஏற்ப எங்களுடைய மக்கள் செய்து கொண்டு வருகின்றார்கள். இந்த வகையில் இந்த பட்ட திருவிழா.
கொண்டிருக்கின்ற மனிதர்களாகிய நாங்கள் ஓடியோடு உள்ள
வணக்கம். இப்ப நாங்க வந்து முல்லைத்தீவு கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த முல்லைத்தீவு கடற்கரையில வந்து ஒரு மாபெரும் பட்ட திருவிழா ஒன்று நடைபெற இருக்குது. அதாவது வந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட பட்டங்கள் வந்து சிறுவர்களால ஏற்றி வைக்கப்பட இருக்குது. அதாவது வந்து வானத்துல பறந்து வானை அலங்கரிக்க போது இதுக்கு வந்து சிறப்பா வந்து அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் ஐயா அவர்கள் வந்து இங்க வந்திருக்கிறார். அவரும் வந்து இந்த பட்டங்களை ஏற்றி மக்களோட மக்களா இருந்து அதாவது மக்களை மகிழ்விக்க போறார். அதை தான் நாங்க இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம்.
பட்டப்பொடியில வந்து பட்டத்தை ஏற்றுறதுக்காண்டி கொண்டறினேன் பாருங்க, பெரிய பெரிய பட்டங்கள். இதெல்லாம் அந்த படலை பட்டம் என்று சொல்றது. அந்த விண்ணெல்லாம் பூட்டி இருக்குது பாருங்க, இப்படி பெரிய பட்டங்களை வந்து கொண்டறியணும். இதெல்லாம் இன்றைக்கு வானத்துல பறக்க இருக்கு. வந்து கொண்டறியணும் பாருங்க. இது வந்து இன்றைக்கு இந்த பட்டப்பொடியில ஏற போதுனே. இது என்ன சட்டி பட்டமா சொல்றது, இல்லை படலை பட்டமா? மூன்று மூணு நாலு பட்டங்கள் கொண்டு போய் நம்ம பாருங்க இப்படி என்று. வல்வெட்டித்துறை பட்டப்பொடியில ஏறின அதாவது அந்த த்ரீ டி பட்டங்கள் எல்லாம் கொண்டறியணும் பாருங்க. இதெல்லாம் வந்து இன்றைக்கு இந்த வானத்துல பறக்க இருக்கு. நிறைய பட்டங்கள் வந்து அதாவது முன்னூறுக்கும் மேற்பட்ட பட்டங்கள் வந்து இன்றைக்கு இந்த முல்லைத்தீவு கடற்கரையில வந்து பறக்க இருக்கு. இதுல வர்ற பட்டம் எல்லாம் வந்து இப்ப வானத்துல பறக்க இருக்கு பாருங்க. அதுல கட்டா கொண்டறியணும், அவ்வளவு வந்து பட்டம் தான். இப்ப இந்த பட்டம் எல்லாம் வந்து வானத்துல பறக்க இருக்கு.
அந்த சிறப்பான நிகழ்வு இப்பொழுது நடைபெறுகின்றது. பிரதம விருந்தினர் உள்ளிட்ட இந்த விருந்தினர்களுக்கு இப்பொழுது மாலை அணிவிக்கின்ற அந்த சிறப்பு நிகழ்வை நாங்கள் இணைந்திருக்கிறோம். எனவே இங்கே இருக்கிற நீங்கள் எல்லோரும் உங்களுடைய கரங்களை தட்டி எங்களுடைய மகிழ்வை நாங்கள் தெரியப்படுத்திக் கொண்டு இந்த விருந்தினர்களை மண்டபத்துக்கு அழைக்கிறோம். எனவே எங்களுடைய கர அதிகளோடு விருந்தினர்களை நாங்கள் அழைத்து வருகின்றோம். மண்டபத்துக்கு விருந்தினர்கள் வந்து அமர்ந்து மங்கள விளக்குகள் ஏற்றப்பட்டு சம்பிரதாயபூர்வமான தொடக்க நிகழ்வுகளோடு இப்பொழுது இந்த பட்ட திருவிழா ஆரம்பமாக இருக்கிறது. சிறார்களுக்கு பட்டம் வழங்கி வைக்கின்ற அந்த சிறப்பான நிகழ்வு ஆரம்பமாக இருக்கிறது. இங்கே வருகின்றிருக்கின்ற விருந்தினர்கள் பட்டத்தினை வழங்கி வைப்பார்கள். முதலில் இந்த நிகழ்வுடைய பிரதம விருந்தினர் அவர்கள் தன்னுடைய கரங்களாலே சிறுவர்களுக்கு பட்டங்களை வழங்கி வைத்து இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைத்திருக்கிறார்கள்.
இப்ப இந்த பட்டங்களை வந்து வழங்கி வைக்க போய் நம்ம சிறுவர்களுக்கு.
சரி, இந்தாங்க. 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 நீங்க அப்படி
தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்திருக்கின்ற எங்களுடைய சிறப்பு அதிதி மேலதிக அரசாங்க அதிபர் திருவாளர் குணபாலன் அவர்களும் குழந்தைகளுக்கான பட்டத்தினை வழங்கி வழங்கி வைப்பார்கள். பட்டங்களை வழங்கி இந்த நிகழ்வினை ஆரம்பித்து வைத்து கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ரவிகரன் அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து மேலதிக அரசாங்க அதிபர் குணபாலன் அவர்கள் பட்டங்களை வழங்கி வைப்பார். பட்டங்களை வழங்கி வைத்து மேலதிக அரசாங்க அதிபர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து பிரதேச சபையினுடைய செயலாளர் அவர்கள் பட்டத்தினை வழங்கி வைப்பார்கள். தொடர்ந்து போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி அவர்கள் பட்டத்தினை வழங்கி இந்த நிகழ்வினை ஆரம்பித்து வைப்பார்கள். அதைத் தொடர்ந்து செல்வரத்னம் ஐயா அவர்கள் பட்டத்தினை வழங்கி வைப்பார்கள். சம்பிரதாயபூர்வமாக பட்டங்களை வழங்கி இந்த நிகழ்வை ஆரம்பிக்கின்ற நிகழ்வு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து செல்வரத்னம் ஐயா அவர்கள் பட்டங்களை வழங்கி வைக்க இருக்கின்றார்கள். சம்பிரதாயபூர்வமாக பட்டங்களை வழங்கி இந்த பட்ட திருவிழா நிகழ்வை ஆரம்பிக்கின்ற அந்த சிறப்பான தருணம் இப்பொழுது ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதனைத் தொடர்ந்து எல்லோரும் பட்டங்களை பெற்றுக்கொண்டு பட்டங்களை ஏற்றுவதற்கு தயாராகின்ற அந்த நிகழ்வு நிறைவாக இடம்பெற இருக்கிறது. எனவே பட்டங்களை வழங்கி வைத்த அத்தனை விருந்தினர்களுக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நிறையவே அன்பர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது.
இயற்கை எங்களுக்கு வாய்ப்பான ஒரு பொழுதை தந்திருக்கிறது. எல்லா இடமும் மழை பெய்து கொண்டிருக்கிறது. வருகின்ற வழிநடுக இடைக்கிடையே மழை. இந்த மழை பெய்து பட்டங்களை கரைத்து விடுமோ என்ற ஏக்கம் எல்லோருடைய மனங்களிலே இருந்த பொழுதும் இயற்கை அந்த நிலையை மாற்றி அமைத்து வாழுகின்ற மனிதர்களாக இந்த பஞ்சபூதங்களுடைய சக்தியை சரியாக பெற்று ஆரோக்கியமான மனிதர்களாகவும் மகிழ்ச்சியாகவும் நாங்கள் வாழ்வதற்கு நாளையும் ஒவ்வொரு தினப்பொழுதையும் எங்களுக்குரியதாக மாற்றிக்கொள்ள வேண்டும்.
இப்ப எல்லார கையிலையும் பட்டத்தை கொடுத்துருக்கணும் பாருங்க. எல்லாரும் கொண்டு போய் கொண்டு வைக்கணும் ஏத்துறதுக்காண்டி. இதுல லைன்ல நிக்கணும் பட்டம் வாங்குறதுக்காக. இதெல்லாம் மாணவர்கள் சிறுவர்கள் தான் வந்து இந்த பட்டங்களை வந்து ஏத்த போயினோம். இப்ப எல்லாரும் லைன்ல நிக்கணும் பாருங்க, இந்த பட்டங்களை வாங்குறதுக்காக.
எனவே இன்றைய நாள் எங்களுக்குரிய நாளாக இந்த முல்லைத்தீவிலே ஆக்கப்பட்டிருக்கிறது.
இங்க வச்சு பட்டங்களை வந்து கொடுத்து கொண்டிருக்கணும். முன்னூறுக்கும் மேற்பட்ட பட்டங்கள்லாம் இன்றைக்கு வானில் ஏற போகுது.
பிரான்சிலே வாழ்கின்ற வட்டுவாகலுடைய அன்பு சொந்தங்கள் இன்றைக்கு இந்த பட்ட திருவிழாவை இங்கே இத்தனை குழந்தைகளையும் பெரியவர்களையும் ஒன்று திரட்டி இந்த முல்லைத்தீவு கடற்கரை ஒரு மக்கள் திரண்ட கடற்கரையாக, அழகிய வண்ண அலங்காரம் கொண்ட பட்டங்கள் பறக்கின்ற ஒரு கடற்கரையாக மனங்களிலே மகிழ்ச்சியும் பிள்ளைகளுடைய மனங்களிலே எழுச்சியும் உருவாகின்ற ஒரு நாளாக, ஒரு தருணமாக இன்றைய நாளை ஆக்கி தந்திருக்கிறது.
இதுல வச்சு பட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கணும். இந்த பட்டங்களை வாங்குறதுக்காண்டி நிக்கணும். இந்த மேலெல்லாம் பாருங்க, பட்டம் வந்து பறந்து கொண்டு இருக்குது.
இதற்காக இறைவனுக்கும் எங்களுடைய அன்புறவுகளுக்கும் இந்த நிகழ்வு.
இப்ப நாங்க கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் ஐயாவோட கதைக்க போறோம். இன்றைக்கு இவரும் வந்து இந்த பட்ட திருவிழால வந்து பட்டத்தை பறக்க விட்டு மக்களை சிறப்பிச்சு அதை மகிழ்விச்சிருக்கிறார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
நீங்களோட கருத்தை சொல்லுங்க, எப்படி இருக்கு இந்த வானத்தை பார்க்கவே தெரியும். என்ன ஒரு
எங்களுடைய தைப்பொங்கல் நிகழ்வை ஒட்டி எங்களுடைய கலாச்சாரம் பண்பாடுகள் பேணப்படணும் என்று பொங்கல் நிகழ்வுகளை ஒழுங்காக மக்கள் செய்வதோடு அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல், மற்ற சித்திர வருட பிறப்பு அல்லது தீபாவளி இப்படியான நாளுகளையும் கார்த்திகை விளக்கீடு இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு விடயங்களையும் எங்களுடைய கலாச்சாரங்களுக்கு ஏற்ப எங்களுடைய மக்கள் செய்து கொண்டு வருகின்றார்கள். இந்த வகையில இந்த பட்ட திருவிழா வல்வெட்டித்துறையில நடக்கிறதை ஒட்டி எங்களுடைய சகோதரர்கள் தான் நடக்கிறதை ஒட்டி இங்கேயும் செய்யணும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த வேளையில வட்டுவாகல்ல இருக்கிற இடம்பெயர்ந்து புலம்பெயர்ந்து இருக்கின்ற பிரான்ஸ் ஒன்றியம் புலம்பெயர் உறவுகளோட அவியன்ற முயற்சியோட எங்களுடைய கதைத்திருந்தவ முயற்சியோட இன்றைக்கு ஒரு பட்ட திருவிழாவை முல்லைத்தீவில் கடற்கரையில் செய்கிறதுக்கு முன் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சூறு பட்டம் அளவில் இந்த இடத்துல இப்போ ஏற்றப்பட்டிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். முந்நூறுக்கு மேலே பட்டங்கள் அங்கேருந்து கொண்டு வந்தது.
முன்னூறுக்கும் மேற்பட்ட பட்டங்கள்னு சொல்லியிருந்தவர்.
இங்கே ஒரு நூற்றம்பதுக்கு மேலே இஞ்சத்தியாக்கள் கொண்டு வந்தது எல்லாமே சேர்ந்து. ஆனால் கூடுதலாக சிறுவர்கள் இங்கே வந்து பட்டங்கள் ஏற்றி நிற்கிறது பெரிய ஒரு சந்தோஷமாக கிடக்கு. ஆனால் கனவேருக்கு பட்டங்கள் இல்லை. இந்த நிலையை போக்கி அடுத்தடுத்த வருஷங்களில் இன்னும் கூடுதலாக பட்டங்கள் ஏற்றி வல்வெட்டித்துறையில் ஏற்றுற மாதிரி இல்லாவிட்டாலும் பெரிய அளவில் பெரிய பட்டங்கள் எல்லாம் ஏற்றக்கூடிய மாதிரி எங்களுடைய இந்த நாளுகளை, அதாவது எங்களுடைய கலாச்சாரத்தோட பண்பாட்டோட சம்மந்தப்பட்ட இந்த நாளுகளை சிறப்பாக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவோம். என்னையும் அழைத்திருந்தவ இப்ப நானும் நின்று பட்டம் ஏற்றினேன்.
ஓ, நீங்கள் ஏத்துனதை நாங்கள் கண்டு நாங்கள் மகிழ்ச்சியா இருந்தது.
அப்ப
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இப்ப பட்டம் ஏத்துறாருன்றதை பாக்க.
மக்கள் மக்களோட சேர்ந்து இந்த களிப்பை கொண்டாடுறதை விட்டு நானும் சந்தோஷம் அடைகிறேன். இந்த வகையில அடுத்த முறை இன்னும் அதிகமான பட்டங்களை இந்த இடத்துல கொடுத்து இந்த நாளுக்கு அன்றைக்கு தைப்பொங்கல் அதை செய்திருக்கலாம். அது அதே நேரம் அங்கே வல்வெட்டித்துறையில நடக்கிறதால அதுக்கு முன்னுரிமை கொடுத்து அப்புறம் இங்கே இந்த நாளை செலக்ட் பண்ணி, அதாவது இந்த நாளை ஒழுங்கு பண்ணி இங்கே நாங்கள் பட்டங்களை.
ம் ம் சரியா, நன்றி.
சரி
நீங்கள் ஏத்தனையும் பார்த்து நாங்கள் மகிழ்ச்சியா இருந்தது. ஓகே, இந்த முல்லைத்தீவு கடற்கரையில தான் வந்து இந்த பட்ட போட்டி நடந்து கொண்டிருக்குது.
சரி சரி.
அது வந்து இந்த பட்ட திருவிழா நடந்து கொண்டிருக்குது. பாருங்க, வானத்துல வந்து இப்படி விதம் விதமான பட்டங்கள் வந்து ஏறி இருக்கண்டு. அது வந்து முந்நூறுக்கும் மேற்பட்ட பட்டங்கள் வந்து, அதாவது அந்த படல பட்டம் என்று சொல்றது, அதாவது சதுர வடிவில் இருக்கும் அந்த பட்டங்கள்லாம் ஏறி கொண்டிருக்குது. இப்படி இந்த வானத்தை பாருங்க, அப்படியே காட்டுறேன். வானத்துல பட்டம் இல்லாத இடமே இல்லை, எல்லா இடமே வந்து பட்டம் தான் ஏறி கொண்டிருக்குது. எல்லாம் வந்து இந்த சிறுவர்கள் வந்து இந்த பட்டங்களை வந்து ஏற்றி கொண்டிருக்கணும். இந்த இதுல எல்லாம் பாருங்க, ஏற்றி கொண்டு நிற்கிறேன் ரெண்டு தம்பிமார். இது இவையிலே காட்டி அந்த பட்டம் போல. நீங்களா கட்டின பட்டம் இது? நீங்களா கட்டினது? உங்களோட பேர் என்ன? அஸ்வின். எந்த பள்ளிக்கூடம் படிக்கிறீங்க? என்ன பேர் தம்பி? இந்த அஸ்வின். எத்தனை வயசு? பதிமூன்று வயசு. நீங்களா கட்டின பட்டம்? இந்த பாருங்க, தம்பி இந்த பட்டம் ஒன்று ஏறுது. இதுல அப்படியே சூம் வச்சு காட்டுறேன். இந்த இதான் வந்து தம்பி ஏத்துறான் பட்டம். இந்த இதுல இன்னொரு தம்பி ஒரு ஆள் ஏத்துறான். மேல ஒரு பெரிய பட்டம் ஒன்று ஏத்துறான். இவன் நான் பட்டம் ஏத்தக்கே பார்த்தேன், ஒரு சின்ன ஒரு சாதனை விளையாட்டு ஒன்று காட்டியிருந்தவன். பட்டத்துக்கு வாளுக்கு என்ன காட்டியிருந்த நீங்கள்? வாளுக்கு கீழே என்ன காட்டியிருந்த நீங்கள்?
ஆ
வாளுக்கு கீழே என்ன காட்டியிருந்த நீங்கள்? வாள் காணாதண்டு
அது அடம்பு
அடம்பன் கொடி காட்டியிருந்த நீங்களா? என்ன நீங்களா காட்டினது இந்த பட்டம்?
ஓ
அப்ப உங்களுக்கு பட்டம் தெரியலையா? நீங்கள் கட்டிக்கொண்டு வந்தபடியா உங்களுக்கு தெரியலையா என்ன?
இல்ல, நான் நிக்கல லைன்.
ஆ, நீங்களே காட்டி அந்த நீங்கள் நீங்க ஏத்துறதை காட்டி. இந்த பாருங்க, தம்பிட்ட பட்டம் ஏறுது. இதுல ரெண்டு தம்பி மேல நின்று ஏத்துறாங்க. இந்த பாப்போம் ஏற்றி பாக்கட்டேன் நான் இழுத்து நீங்க பிடிச்சி வச்சிருங்க. இந்தா இப்ப தம்பிட்ட பட்டத்தை ஏத்துறேன். எடுங்க.
அரசாங்கமும் அவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். அதேபோல் இந்த மண்ணினுடைய
அந்த பட்டம் கொஞ்சம் கூட இன்னொரு பட்டத்தோட சிக்கப்பட்டிருக்கும். இந்த பாருங்க, தம்பின்ற ஒரு பெரிய லாவலான பட்டம். அவன் பட்டத்துக்கு பால் காணாண்டு கீழே ஒரு கொடி ஒன்று காட்டியிருந்தேன். உடனே ஒரு கொடி ஒன்று கட்டி ஏத்தி விட்டுருக்கு பாருங்க. எப்படி பட்டம் தலையும் பேருந்து காலம் நினைக்கிறோம்.
முன்னாள் உத்தியோகத்தர், ஓய்வு இராணுவ உத்தியோகத்தரும் முத்துராம அறிவு பாடசாலை
அவன் கீழே விழுந்துட்டு உங்களோட உங்க நிக்குது ஏத்துறாங்க திருப்பி. இந்த திருப்பி ஏற்ற பயணம் ஒரே அளவுல வந்து நிறைய பட்டங்கள் இப்படி ஏறுறபடியா அந்த பட்டங்கள் ஒவ்வொன்று ஒன்று சிக்கப்பட பாக்குது. பெரிய கடற்கரை இப்படி எல்லாருமே வந்து பறந்து பிரிஞ்சு ஏத்தினா வடிவா இருக்கும்.
ஒன்றோடு ஒன்று பட்டங்கள்
பாருங்க, சின்ன பிள்ளையெல்லாம் வந்து இந்த பட்டங்களை ஏத்தி கொண்டிருக்கணும்.
ஏற்றுவதற்கேற்ற வகையிலே இரண்டு பக்கமும் இந்த கடற்கரை விரிந்து இருக்கிறது. இந்த கடற்கரையினுடைய இரண்டு மருங்களையும் நீங்கள் உங்களுக்கானதாக மாற்றிக்கொண்டு பட்டங்கள் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்து சிக்கிப்பட்டுக் கொள்ளாமல் பட்டங்களை ஏற்றுவதற்கேற்ற இடங்களை எடுத்துக்கொண்டு பட்டங்களை ஏற்றிக் கொள்ளுமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பெற்றோர்கள் எல்லாம் வந்து அந்த சின்ன பிள்ளைகளோட ரெண்டு ஏத்தினோம் பட்டங்களை.
மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இயற்கை எங்களுக்கு கரம் கொடுத்திருக்கிறது.
என்னண்டோ நூலும் வானம் இந்த இதுக்கெல்லாம் பாருங்க, இப்படி நூலா தான் இருக்கு.
இன்று மழை பெய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் வானிலையில் பாரிய மாற்றம் இருப்பதாக சொல்லிக்கொண்டும் மழை தொடர்ச்சியாக இருக்கும் என்றும் வானிலை அவதானிப்புகள் இருந்த பொழுதிலும் இயற்கை எங்களுக்குரிய இந்த நேரமாக இந்த நேரத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறது.
அப்படி அந்த வௌவாலுக்கு விலை கட்டி விட்ட மாதிரி இருக்கு. இன்னும் வந்து நிறைய பட்டங்கள் ஏற இருக்கு.
மெல்லிய வெயில் இந்த கடற்கரை மணல் திடலிலே பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே பட்டங்கள் வானை நோக்கி அழகாக பறந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே சிறுவர்களும் பெற்றோர்களும் இந்த பட்டங்களை ஏற்றுகின்ற அந்த சிறப்பான முயற்சியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த இதுக்கெல்லாம் நூல் நூல் எல்லாம் சிக்கப்பட்டு பட்டங்கள் ஏறி கொண்டிருக்கு.
எனவே அந்த மகிழ்ச்சியோடு இன்னும் நாங்கள் உங்களோடு இணைந்திருப்போம்.
இந்த இதுக்கு பட்டத்துக்கு வாள் அதில் கட்டி கொண்டிருக்கணும்.
இங்கே இந்த கடற்கரையிலே ஒரு பட்டத்தை ஏற்றுவதற்கான முயற்சியிலே எங்களுடைய மாணவ செல்வங்கள் முயன்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த ஒன்றாக இணைந்த அந்த கூட்டு முயற்சி வெற்றியளிக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இதோ அந்த பட்டம் இப்பொழுது காற்றிலே விடப்பட்டிருக்கிறது.
இதோட நாங்கள் இந்த காணொலியை வந்து நிறைவு செய்ய போறோம். அதாவது வந்து இந்த முல்லைத்தீவு கடற்கரையில பறந்த பட்டங்களை பார்த்து நாங்கள் அதிக அளவிலான சிறுவர்கள் வந்து மகிழ்ச்சியில வந்து இந்த கடற்கரையில வந்து துள்ளி குதிச்சு கொண்டிருக்கணும். அதோட வந்து மக்களும் வந்து இன்றைய தினம் இந்த பட்டங்களை பார்த்து ரசிச்சு மகிழ்ச்சியில இருக்கணும். இந்த நிகழ்வு வந்து ஒரு மிகவும் ஒரு வந்து ஒரு மனதுக்கு வந்து ஒரு உற்சாகப்படுத்துற விதமா இருந்தது. அது கவலைகள் எல்லாம் மறந்து ஒரு சந்தோஷமா இருக்கக்கூடிய நிகழ்வு வந்து என்ன இந்த பட்டங்களை பார்த்து ரசிச்சு கொண்டிருக்கலாம். இந்த காணொலியை இதோட நிறைவு செய்ய போறேன். இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பிடிச்சிருந்தா உங்களோட ஆதரவு வந்து எங்களை தொடர்ந்து தாருங்கள். இன்னொரு காணொலியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.